நான் பொது வாழ்க்கையில் நானும் அரசியலில் இருக்கிறவன். ரொம்ப காலம் எனக்கு பழக்கம் இல்லை. இப்போ ஒரு 20 25 வருஷமாக அவங்களோட நான் தொடர்பு வச்சிருக்கிறேன். பெரும்பாலும் நான் தொடர்பு வச்சது இந்த சங்கத்தில் அவங்க தலைவராக வந்த பிறகு, கேட்டிங்களா? சங்கத்தில் தலைவராக வந்த பிறகு நானும் கமிட்டியில் இருந்தேன். துணைத் தலைவராக 7 வருஷம் அவங்க கூட நான் இருந்திருக்கேன். அதே சமயம் எங்கள் பீரியடில் தான் அந்த ஸ்கூலெல்லாம் ஆரம்பித்தது.
இந்த பள்ளி கட்டினது.
பள்ளி கட்டினது எங்கள் பீரியடில் தான் ஆரம்பித்து, ஆரம்பம் 20 பிள்ளைகளை வச்சு ஆரம்பித்து இன்றைக்கி அது பெரிய ஸ்கூல் ஆயிட்டு. அது எங்கள் நிர்வாகம் தான். இப்போ ரெண்டாவது நடந்த இதில் அவங்க அப்பா தொழிலை இந்த இடத்த பாதுகாத்து வாடி தாராயில் நூற்றுக்கணக்கான வாடி இருந்தது, தோல் வாடி. ஆனால் அவங்க அப்பா இடத்த பாதுகாத்து வச்சிருக்க இவர் ஒரே ஆள் தான், வேறு யாரும் கிடையாது. அங்கெல்லாம் விற்று கித்து அப்படி இப்படி போயிட்டாங்க, அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாங்க. ஒரு ஆள் மட்டும் இருக்காரு. எப்பவும் நேர்மையாக, இவ்வளோ வசதி இருந்தும் ஆடம்பரமாக அந்த ஒரு பவராக அந்த இதெல்லாம் பண்ண மாட்டார் எப்பவும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பெரும்பாலும் அவரோடு எனக்கு எந்த இதுனாலும் சரி, நேற்று கூட ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டாரு. எதுனாலும் என்னை கூப்பிடாம செய்ய மாட்டார். அந்த அளவுக்கு அவரோட தொடர்பு வச்சிருக்கேன். அதனால ஒரு சொந்த குடும்பத்து மாதிரி அவர் அவ்வளவு வசதி இருந்தும் கூட இன்னைக்கு எனக்கெல்லாம் வயசானதுல எங்கள் ரெண்டு பேரையும் தொட்டு கும்பிடுவார் கீழே குனிஞ்சி. அவ்வளோ பணிவான ஒரு நல்ல ஆள். ஆமாம், பிறகு பொது சேவையிலும் நிறைய இருக்கா. ரயில்வே பயணிகள் சங்கம் அங்கெல்லாம் ஆரம்பிக்க போனால் அவரோட நிறைய இடத்துக்கு நான் போயிருக்கேன். இப்போ ரயில் பயணிகள் சங்கத்திலெல்லாம் ஆலோசகராக இருக்கார். டெல்லி அங்கங்கே இப்படி பொது சேவையும் செய்கிறாரு. குடும்பத்தை மட்டும் இல்லை, சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்துக்குள்ளேயும் அவருக்கு மரியாதை உண்டு. அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் ஆள் அவரோட இருக்கணும். அதுதான் என்னுடைய எண்ணம். எப்பவும் ஒவ்வொரு வருஷமும் எந்த நிகழ்ச்சினாலும் என்னையே அவரையும் கட்டாயம் கூட்டுருவாரு. அந்த மாதிரி தொடர்பு வச்சிருக்கோம். அந்த ஒரு நல்ல மனிதருக்காக அவர் கூட இருக்கோம். அதுதான் இந்த 73வது வயதில் 100 ஆண்டு இருந்து இந்த சமுதாயத்துக்கு மற்றவர்களுக்கு அவர் உழைக்கணும்.
சரிங்க.
அதுதான் எங்கள் ஆசை. எனக்கு இப்போ 90 வயசு.
சரி.
அவரோட ரொம்ப காலம் இருந்தது மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.